இந்த மாதிரி பேட்டரிக்கு நாம ரெகுலரா Distilled water ஊத்துவோம். ஆனா அந்த Distilled water வாங்குறதுக்கு நம்ம கடைக்கு போனா சில நேரம் இந்த மாதிரி பச்சை கலர்ல இருக்க Distilled water தருவாங்க, சில நேரம் இந்த மாதிரி நார்மலான Distilled water தருவாங்க. ஒருவேளை இந்த மாதிரி பச்சை கலர் Distilled water கொடுத்தா அதை பேட்டரியில ஊத்தலாமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஊத்தலாம். ஆனா அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் கண்டிப்பா நீங்க பண்ணணும். இதை ஏன் ஊத்தலாம்னு நாங்க சொல்றோம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பா நீங்க சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிடணும். அதுல முதல் விஷயம் என்னன்னா, நீங்க கடையில போய் இருபது ரூபா முப்பது ரூபா கொடுத்து வாங்குற Distilled water எதுவுமே டிஸ்டில் வாட்டரே கிடையாது. ஏன்னா இருபது ரூபாய்க்கு ஒரு லிட்டர் Distilled water தயாரிக்கவே முடியாது. என்னப்பா Distilled water தயாரிக்கிறது அவ்வளவு பெரிய கஷ்டமான விஷயமான்னு கேட்டீங்கன்னா உண்மையிலேயே கஷ்டமான விஷயம் தான். ஏன்னா உண்மையான Distilled வாட்டரை எப்படி தயாரிக்கணும்னா இதை நீங்க உங்க வீட்லயே தயார் பண்ணிக்கலாம். அது எப்படின்னா, முதல்ல உங்க வீட்டுல உள்ள குக்கர் எடுத்துக்கோங்க. அந்த குக்கர்ல முக்கால்வாசி அளவுக்கு தண்ணியை நிரப்பிக்கங்க. அதுக்கப்புறம் அந்த குக்கரை நல்லா மூடிட்டு குக்கருக்கு மேல விசில் இருக்கும் பாத்தீங்களா, அந்த விசில கலட்டி தனியா வச்சுட்டு இப்போ தண்ணி நிரப்பப்பட்ட குக்கரை எடுத்து அடுப்புல வச்சு நல்லா சூடாக்குங்க. இப்போ குக்கருக்குள்ள இருக்கிற தண்ணி கொதிச்சதும் விசில் மாற்ற இடத்து வழியா நீராவி வரதை நீங்களே பார்க்கலாம். இந்த டைம்ல விசில் மாற்ற இடத்துல நல்ல சூட்டை தாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஓசை எடுத்து அதுல மாட்டிருங்க. இப்போ அந்த ஓசை எடுத்து கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு வெத்து பாத்திரத்துல அந்த ஓசை போட்டுருங்க. இப்போ அந்த ஓசை வழியா சொட்டு சொட்டா தண்ணி வந்து மெல்ல மெல்ல அந்த பாத்திரம் நிரம்புறதை நீங்களே பார்க்கலாம். இதுதான் பாத்தீங்கன்னா ஒரிஜினல் Distilled water. அதனால இவ்வளவு கஷ்டமான ப்ராசஸ் பண்ணி Distilled வாட்டரை தயாரிச்சு இருபது ரூபாய்க்கு கொடுக்கவும் முடியாது. அதே நேரத்துல பேட்டரிக்கு ஊத்துறதுக்காக அவ்வளவு கஷ்டப்பட்டு டிஸ்டில் வாட்டரை தயாரிக்கணும்னு அவசியமும் இல்லை. அப்போ இருபது ரூபாய்க்கு கடையில விற்கிற டிஸ்டில் வாட்டருக்குள்ள அப்படி என்னதான் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, என்ன இருக்குன்னு சொல்றதை விட இந்த தண்ணியில என்ன இல்ல அப்படிங்கறத சொன்னா உங்களுக்கு நல்லா புரியும். அதாவது இந்த தண்ணியில கால்சியம், மெக்னீசியம், நைட்ரைட் இந்த மாதிரி சில மினரல்ஸ் இருக்காது.
நல்லா கேட்டுக்கோங்க, மினரல்ஸ் மட்டும்தான் அந்த தண்ணியில இருக்காது. மற்றபடி தண்ணியில உள்ள நுண்ணுயிர்கள் எல்லாமே இருக்கத்தான் செய்யும்.
அதனாலதான் இந்த தண்ணிக்கு பேரு டி மினரலைஸ் வாட்டர், அதாவது டிஎம் வாட்டர்னு சொல்லுவாங்க. இந்த தண்ணியோட தன்மை என்னன்னா நம்ம Distilled water மாதிரியே இதுவும் கரண்ட கடத்தாது.
ஏன்னா இந்த தண்ணியில கரண்டை கடத்தக்கூடிய மினரல்ஸ் எதுவுமே இருக்காது.
சரிப்பா, பேட்டரிக்குள்ள எதுக்கு கரண்ட கடத்தாத தண்ணியை தான் ஊத்தணும் அப்படின்னு கண்டிப்பா உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரும். அது எதுக்காகன்னா, ஒரு பேட்டரி பாத்தீங்கன்னா பன்னெண்டு வோல்ட் வரும். ஆனா நம்ம தண்ணி ஊத்துற ஓட்டை பாத்தீங்கன்னா மொத்தம் ஆறு ஓட்டை இருக்கும். எதுக்காக ஆறு ஓட்டை இருக்குன்னா, அந்த ஒரு ஒரு ஓட்டைக்குள்ளேயும் பாத்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு வோல்ட் உள்ள செல் இருக்கும். அப்படி ஆறு செல் இருக்கிறதுனால தான் நமக்கு மொத்தம் பன்னெண்டு வோல்ட் பேட்டரியில இருந்து கிடைக்குது. அதே மாதிரி உள்ள இருக்கிற அந்த ஆறு செல்லும் பாத்தீங்கன்னா தனித்தனியா மோல்ட் ஆகி இருக்காது. எல்லாமே ஓப்பன்ல தான் ஒன்னோடு ஒன்னு கனெக்ட் ஆகிருக்கும். அப்படி ஓப்பன்ல ஒன்னோடு ஒன்னு கனெக்ட் ஆகி இருக்கிற செல்லுல நீங்க கரண்ட கடத்தக்கூடிய தண்ணியை ஊத்துனா என்ன ஆகும்? ஒரு ஒரு செல்லும் ஒன்னோடு ஒன்னு ஷார்ட் ஆகி சோலி முடிஞ்சிடும். அதனாலதான் நாம பேட்டரிக்குள்ள எக்காரணத்தை கொண்டும் கரண்ட கடத்தக்கூடிய சாதாரண தண்ணியை ஊத்திடவே கூடாது. சரிப்பா, முதல்ல பேட்டரிக்குள்ள பச்சை கலர் தண்ணியை உள்ள ஊத்துனிய, அதனால பேட்டரிக்கு பிரச்சனை வராதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பிரச்சனை வராது. ஏன்னா இந்த தண்ணி எதனால பச்சை கலர் ஆயிருக்குன்னா, இந்த டீமினரலைஸ் வாட்டரை வெயில்ல வச்சிருக்காங்க, அதனால இது பாசி பிடிச்சிருக்குது. அந்த பாசி இந்த பாட்டில பிடிச்சிருக்கனால தான் நமக்கு தண்ணி பச்சையா தெரியுது. அதனால இந்த தண்ணியை பேட்டரிக்குள்ள ஊத்தும் போது இந்த தண்ணியில இருக்கிற பாசிகள் பேட்டரிக்குள்ள போகாத அளவுக்கு நல்லா ஃபில்டர் பண்ணி ஊத்துங்க. அதே மாதிரி நீங்க பேட்டரிக்கு Distilled water ஊத்தணுமா இல்ல DM Water ஊத்தணுமான்னு கேட்டீங்கன்னா டிஎம் வாட்டரே போதுமானது. ஏன்னா பேட்டரிக்கு மேலேயே DM Water ஊத்தணும் அப்படின்னு தான் போட்டிருப்பாங்க.